நம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் நம் அன்பு அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு வாய்ப்பளித்த வளர்மதி அக்கா அவர்களுக்கும் கோகுலேந்திரா அக்கா அவர்களுக்கும் கிருத்திகா அக்கா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அம்மா அப்படின்னாலே நம்ம பெண்களுக்கு ஒரு தனி எனர்ஜி வரும், அது யாரும் மறுக்க முடியாது. அம்மா அந்த காலத்திலிருந்து பெண்களோட கஷ்டங்கள் எல்லாம் அறிந்து நமக்காக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்தாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தொட்டில் குழந்தை திட்டத்திலிருந்து பெண்களுக்கு உதவித்தொகையிலிருந்து மாங்கல்ய திட்டத்திலிருந்து எல்லாமே அம்மா நமக்காக ரொம்ப அழகாக செஞ்சாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவ்வளோ அழகாக செஞ்சாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு இது நடந்துச்சு. ஒரு மீடியா பர்சன் அம்மாவோட ப்ரோக்ராம் அப்போது கொஞ்சம் ராங்காக அவங்க டீல் பண்ணதை பார்த்து அம்மா ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் கால் பண்ணி அந்த மீடியா பர்சனை கூப்பிட்டு, நீ கவலைப்படாதம்மா, நானும் ஒரு பெண் தான், உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணி அடுத்த ப்ரோக்ராம்லேருந்து இன்னும் அதிகமாக அவங்களுக்கு எனர்ஜி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அம்மாவோட வழியில் வந்த எடப்பாடியார் அண்ணன் அவர்களும் நம்மளை வந்து இந்த 3 ஆண்டுகள் நம்மளை வந்து வெற்றிகரமாக நடத்தி நம்ம பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அந்த பாதுகாப்பு இல்லை. ஸ்டாலின் அவர்களும் சரி, அவர் மகனும் எல்லாருமே வழி வழியாக பெண்களை வந்து நல்ல வழியில் பார்க்கல. ஸோ அவங்க அடுத்த 2026 வரும்பொழுது கேட்கும் பொழுது நம்ம ஓட ஓட கட்டாயம் விரட்டணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழு வெற்றி பெறணும், நம்ம அதற்காக உழைக்கணும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.